வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் மாதம் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு, சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலங்கள் நடைபெறும் என்று பார்க்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவானும், ரெண்டாம் இடத்திலே குரு, ஐந்தாம் இடத்திலே சனி, எட்டாம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன், ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய இரண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களில் ஃபைனான்ஸ் ஸ்டேட்டஸ் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் அவுட்ஸ்டாண்டிங் இருந்த பணம் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு அன்எக்ஸ்பெக்டட் பண்ணி எதிர்பாராத தனவரவு, பணவரவு, ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, அன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, முன்னோருடைய சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அமையும். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி சனி அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட்டுற வேண்டாம். அஞ்சு வந்தால் அஞ்சில் சனி இருந்தால் அடிக்கடி லீவ் போட வேண்டிய சூழ்நிலை, அதன் காரணமாக வேலையில் பிரச்சனைகள் ஏற்பட வேண்டிய காலங்கள் உண்டு. அதனால் வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதியாக செவ்வாய் ஒன்பதாம் அதிபதியாக வர்றதுனால, அவர் பத்தில் இருக்கிறதுனால ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டு. சொந்தமாக இடங்கடை வாங்க அல்லது ரெடி பில்டு கட்டின வீடு வாங்குறதுக்கு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. அஞ்சில் சனி லவ் அஃபேர்ஸ்க்கான பா பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் அமையும். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வது எல்லாத்துலேயுமே ஒரு பிரேக் ஏற்பட்டு மறுபடியும் தொடர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் கேது இருக்கக்கூடிய காலங்களில் சக கொலீக்ஸ் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்களாக உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், மன வருத்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டில் சூரியன் புதன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களில் ஆன்சைட் செல்றதுல நிறைய ஆப்ஸ்டக்கிள்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்ராடு செல்வதற்கான வாய்ப்பும் நிறைய தடைகள், ஆரம்பத்தில் தடை ஏற்பட்டு பின் அப்ராடு செல்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்காக வெளிநாடு செல்வதற்கான சந்தர்ப்பங்களும் இக்காலங்களில் அமையும். அதே சமயத்தில் பத்தில் செவ்வாய் ஒம்போதில் செவ்வாய் இருப்பது அரசு வேலைக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமும் ஒரு சிலருக்கு இந்த மாதம் அமையும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களில் குழந்தைகளால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம், அவர்களால் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவுகள் இந்த காலங்களில் உண்டு. வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் புது வரவு, இன் அடிஷன் மருமகனோ மருமகளோ பேரன் பேத்தி இப்படி ஏதாவது ஒரு அடிஷன் குடும்பத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதங்கள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத தனவரவு பணவரவு உண்டு. ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே போல் ஸ்பெக்குலேஷனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபகரமாக உண்டு. காலகட்டங்களில் பாலிடிக்ஸ் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் ஒருத்தங்களுக்கு பணவரவு கூட கூடும், பெயர்புகள் அந்தஸ்து அதிகரிக்கும். அதே சமயத்தில் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற தெய்வ அனுகூலங்கள் உண்டு. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மார்ச் மாதம் எக்ஸாமினேஷன் மாதம் நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காலங்களில் இருந்தால் கூட நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்க வேண்டிய காலம். மார்க் நிறைய ஸ்கோர் பண்ணால் தான் நல்ல காலேஜில் நல்ல ஸ்கூலில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நல்லா ஸ்கோர் பண்ண வேண்டிய காலங்கள் உண்டு. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குது. அதே சமயத்தில் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் அதிபதி சனி இருக்கிறனால கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெயர்ப்புகள் உண்டு, வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள், ஒரு அதன் காரணமாக அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அதுவும் இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலங்கள் உண்டு. ஆனால் அஞ்சில் சனி, நீங்கள் வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அவசரப்பட்டு வேறு கம்பெனியை மாறுவதற்கோ வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறதுக்கோ இந்த மாதம் வேண்டாம். பொறுத்திருந்து செய்ய வேண்டிய காலம். லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான காலங்கள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு யோகமான காலம். உங்களுக்கு இந்த ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்குது. பண வரவு பொருள் வரவு கூடுவதற்கான காலம். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு அஃபேர்ஸ்க்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலங்களில் உண்டு. அதே சமயத்தில் அஞ்சில் சனி, தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறதே நல்லது. ஏழில் கேது லிட்டிகேஷன் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த வழக்குகள் நமக்கு இழுபறியாகவே இருந்துகிட்டு இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் கூட நீங்கள் தெய்வ அனுகூலத்தை ரெண்டில் குரு அடிக்கடி தேவாலயம் சென்று மாதாவை வணங்கிட்டு வர்றது ரொம்ப யோகமான காலம். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வது, பிரம்மா வணங்கிட்டு வாங்க. குறிப்பாக புதன்கிழமை பிரம்மா வணங்கி வர உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். மேலும் இந்த மாதம் சிறப்பாக அமையணும்னா நீங்கள் கொஞ்சம் தேவாலயத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.